Hi friends, நேற்று நான் கொடுத்திருந்த ஸ்டாக்கில் மாருதி சுசுகி வந்து நீங்கள் எல்லோரும் ப்ராஃபிட் பண்ணியிருப்பீங்கன்னு நினச்சேன். நேற்று நான் சொன்னேன், இந்த இந்த ரெண்டு ஸ்ட்ரைக் ப்ரைஸ்லாம் எடுத்து நூறு பாயிண்ட்ஸ் பிடிக்கலாம் அப்படின்ட்டு நான் சொல்லியிருந்தேன். நான் அது வந்து இன்றைக்கோ இல்லை இந்த வாரத்தில் இல்லை அடுத்த வாரத்தில் பிடிக்கலாம்னு சொல்லியிருந்தேன். அது இன்றைக்கே நீங்கள் பிடிச்சதுனால இந்த வந்து நீங்கள் இன்றைக்கோட ப்ராஃபிட் பண்ணிட்டு வெளியே வந்துருக்கணும். நாளைக்கு வந்து எப்படி மூவ் ஆகும் அப்படின்றது அடுத்த வீடியோ நான் போடுறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தோங்கன்னா நேற்று நைட்டு ப்ரிடிக்ட் பண்ணியிருந்த மாதிரி மாருதி வந்து நல்ல ஒரு இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ், இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்திருக்கு. இது நீங்கள் லாஸ்ட்டாக க்ளோஸ் பண்ணும்போது சிக்ஸ்டி எயிட் பாயிண்ட்ஸில் வந்து உங்களுக்கு க்ளோஸ் ஆகிருக்கு, ப்ராஃபிட் பண்ண மாதிரி க்ளோஸ் ஆகிருக்கும். ஆனால் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் இதுவும் ரீச் ஆச்சு. நீங்கள் எல்லோரும் ப்ராஃபிட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அதேமாரி ஒரு மார்க்கெட் ஏன் இவ்வளோ தூரம் ஃபால் ஆகிருக்கு அப்படின்னா ஒரு ஃபைவ் ரீசன்ஸ் வந்து இதில் சொல்லலாம். என்னென்னா ஃபைவ் ரீசன் சொல்லலாம். இது என்னென்னா, ஏஷியன் மார்க்கெட் வந்து வந்து எல்லாமே வீக்காக இருக்குது. இந்த ஏஷியன் மார்க்கெட் எல்லாமே வீக்காக இருக்குது. இதுவும் ஒரு ரீசனு இந்த மார்க்கெட் வந்து இந்த அளவுக்கு ஃபாலோ ஆகும். இங்கே பார்த்தா நிஃப்டி பேங்க்கு பார்த்தோங்கன்னா ஒரு தௌசண்ட் பாயிண்ட்டும், நிஃப்டி பார்த்தோன்னா ஒரு நியர்லி ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து டவுன் ஆயிருக்கு. இந்த கரெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இந்த இந்த ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து ரீசனு இன்றைக்கி ஃபாலோ ஆகிறதுக்கு, ஃபாலோ ஆனதுக்கு. ஏஷியன் மார்க்கெட்டு ஒரு ரீசனு, எல்லாமே வீக்காக இருந்திருக்கு. இந்த ஹெச்எம்பிவி வைரஸ் வந்து இந்தியாவில் வந்து இப்போ புதுசாக வந்து எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. ஸோ இப்போ இந்தியாவில் வந்திருக்கு, ஒரு சில ஸ்டேட் வந்து இப்போ தமிழ்நாட்டிலையும் வந்து ஊடுருவிருக்கு, ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் வந்து U S dollar, third reason வந்து யூஎஸ் டாலர் வந்து வேல்யூ இன்க்ரீஸும் இந்தியாவுடைய ருபீஸ் வேல்யூ வந்து டிக்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஃபோர்த்து வந்து பார்த்தோன்னா நம்ம ஹெவி வெயிட் ஸ்டாக்காக இந்தியாவுடைய ஹெவி வெயிட் ஸ்டாக் வந்து ஃபாலோ ஆகிருக்கு. For example I T C stock, Tata Motors. So இந்தமாரி ஸ்டாக்லாம் ஃபாலோ ஆக இது வந்து நம்மளுடைய மார்க்கெட் வந்து ஃபாலோ ஆக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ஃபிஃப்த்து ரீசன் பார்த்தோன்னா ஒரு டெக்னிக்கலியும் பார்த்தோன்னா ஒரு சப்போர்ட் லெவலில் வந்து மார்க்கெட் வந்து இருந்துகிட்ருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் மார்க்கெட் பார்த்தோன்னா இப்போ இந்த டே சார்ட்டில் பார்த்தோன்னா நீங்கள் நிஃப்டியில் ஜே டே சார்ட்டில் பார்த்தோன்னா ஒரே சேனலில் தான் போயிட்டுருக்கு மார்க்கெட்டு. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தோன்னா மார்க்கெட்டு வந்து இந்த சேனல் சப்போர்ட்டில் வந்து நிஃப்டி டே சார்ட்டில் பார்த்தீங்கன்னா சேனல் சப்போர்ட்டில் வந்து இங்கே வந்து இருக்குது. இப்போ ஒன்று இங்கே பிரேக் ஆச்சுன்னா இன்னொரு அந்த twenty twenty three thousand two ஹண்ட்ரடுக்கு அப்புறம் twenty three thousand two hundred டூ ஹண்ட்ரடுக்கு அப்புறம் பார்த்தோன்னா இது வந்து ஹெவியாக ஃபால் ஆகும். இல்லைன்னா இங்கே பிரேக் ஆகலைன்னா இங்கே சேனல்லேயே வந்து சுற்றிட்டுருக்கும், சேனல்லே தான் போயிட்டுருக்கும், மூவ் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் மேலே ஒன்று இல்லைனா பிரேக் ஆகும், பிரேக் அவுட் ஆகும், இல்லை கீழே பிரேக் அவுட் ஆகி மறுபடியும் ஒரு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் வந்துட்டு வந்துட்டு மறுபடியும் இது அப்படியே மேலே அப் ஆகும். இல்லைன்னா இந்த twenty two twenty three thousand two hundred கீழே பிரேக் அவுட் ஆயிடுச்சுன்னா அப்படியே ஹெவியாக ஃபால் ஆகும். சரிங்களா? ஸோ இதுதான் இப்போதைக்கு மார்க்கெட்டுடைய ஸ்டேட்டஸ் போயிட்டுருக்கு. ஸோ நாளைக்குள்ள ப்ரிடிக்ஷன்ஸ் வந்து அடுத்த வீடியோவில் நான் இப்போ உடனே நான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.